பூந்தமல்லி மற்றும் மாங்காடு பகுதிகளில் இருந்து 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மைய மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் மஜித் ஏற்பாட்டிலும் இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் யாசின் முன்னிலையில் தங்களை கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கட்சியில் இணைந்த இளைஞர்களுக்கு சால்வை அணிவித்து அவர்களை வரவேற்றனர். மேலும் பேசிய மாநில துணை செயலாளர் கட்சியில் எவ்வாறு பணியாற்றுவது, மக்கள் பணியில் எப்படி ஈடுபடுவது என்பதை குறித்து எடுத்துரைத்து பேசினார். இதில் அப்துல் ரகுமான், சிபி சந்தர், வலை பாஸ்கர், பத்ரி ஜெயபால், அப்துல்லா, நாசர், பசீர் என பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு உலக நடைமுறைகளில் பார்த்தீர்கள் என்றால்
இது கொஞ்சம் பின்னாடி வந்துருமா? வா, கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வந்துருப்பா.
கொஞ்சம் மாலை.